ஹலோ நண்பர்களே, நான் Doctor Ravanan, Child specialist. இன்றைக்கி முக்கியமான ஒரு டிசீஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த டிசீஸ்க்கு நல்லதொரு வேக்சின் கூட இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதை நம்ம பயன்படுத்தி அந்த நோயிலேருந்து தப்பிக்கவும் முடியும். சரி, என்னடா Doctor பீடிகையோடு ஆரம்பிக்கிறாரு, என்ன சஸ்பென்ஸு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை இமீடியட்டாக வந்து சேரும். அதனால் நீங்கள் பயனடையலாம். சரி, நம்ம விஷயத்துக்கு போகலாமா? என்ன நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் டைபாய்டு நோய், அதாவது typhoid fever. டைபாய்டு ஃபீவருங்கிறது நாள்பட்ட ஜுரமாக இருக்கும். குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா நாலு நாள், அஞ்சு நாள், ஆறு நாள், ஏழு நாள் அப்படி ஒரு வாரம் கடந்தும் காய்ச்சல் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் காய்ச்சல் குறைவாக ஆரம்பிக்கும், சாதாரண மருந்துகளுக்கு கேட்காது. நாள் ஆக ஆக அந்த ஆறாவது நாள், ஏழாவது நாள், எட்டாவது நாள்லாம் இன்னும் அதிகமான Fever இருக்கும். இதை வந்து ஸ்டெப் லேடர் Fever அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஏணிப்படி மாதிரி ஃபீவரும் அதிகமாகிட்டே போகும். அது மட்டும் இல்லை, குழந்தைக்கு பசி இருக்காது, வாந்தி இருக்கும், சில நேரங்களில் லூஸ் மோஷன் ஆகும், ரொம்ப சோர்வாக இருக்கும் குழந்தை. சில நேரங்களில் உடம்புல புள்ளி கூட தோன்றலாம், ரேஷஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியே தோன்றலாம். ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஜுரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீட்லேயே சில மருந்து கொடுத்துருப்பீங்க, டாக்டர்கிட்டே போயிருப்பீங்க, குறைஞ்சிருக்காது. பட் ஒரு வாரம் தாண்டி போகும்போது நிச்சயமாக நீங்கள் ரத்தம் டெஸ்ட் பண்ணணும். அந்த ரத்த மாதிரி எடுத்து அது கல்ச்சர் டெஸ்ட்னு பண்ணி பார்ப்பாங்க. அதில் வந்து அந்த சால்மோனெல்லா டைஃபி அப்படிங்கிற ஒரு கிருமி வளர்றதை பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்ததுன்னா நிச்சயமாக நீங்கள் மருந்து ஒரு வாரம் பத்து நாள் கொடுக்க வேண்டியிருக்கும். உணவுகளில் காரம், இந்த ஸ்பைசஸ் எல்லாம் இல்லாமல் ஒரு பிளாண்ட் டயட்டாக கொடுக்க வேண்டியிருக்கும். சில நேரங்களில் அட்மிட் பண்ண வேண்டியிருக்கும். இது சரியான நேரத்தில் பிக்கப் பண்ணலைன்னா டைபாய்டு ஜுரம் அதிகமாகும். சில நேரங்களில் அது வந்து மற்ற உறுப்புகளையும் தாக்கும். இது வந்து குடல் மூலமாக, அதாவது தண்ணீர் மூலமாக நம்ம குடலுக்குள்ளே போய் பெருகி ஒரு காய்ச்சல் உருவாக்குற ஒரு நோய், வாட்டர் பார்ன் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. குடலில் போய் பெருகி Fever அதிகமாகும் போது அவங்களுக்கு மற்ற காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ரொம்ப சோர்வாக இருப்பாங்க, வயிற்று வலி இருக்கும், சாப்பிட்றது எதுவுமே நிற்காது. சில நேரங்களில் குடலில் வந்து ஓட்டை கூட விழும், பர்ஃபரேஷன் சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படியாப்பட்ட டைஃபாய்டை நம்ம வந்து லேசாக எடுத்துக்கலாமா? அது குழந்தைங்களுக்கு வந்தால் எவ்வளோ ஆபத்து. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், குழந்தைகளுக்கு ஆறு மாதம் ஆனாலே இந்த வேக்சின் போடலாம். இன்னும் நம்ம அரசு வேக்சினில் இது வரல அப்படின்றதுனால நீங்கள் தனியார்கிட்ட போய் ப்ரைவேட்டாக இதை போட்டுக்கணும். ஸோ அப்படி போட்டுக்கும் போது இந்த டைபாய்டு ஜுரம் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைஃபாய்டுக்கு வந்து இரண்டு வயது கடந்த பிறகு தான் ஒரு வேக்சின் இருக்கும். அதுவும் வந்து ஒவ்வொரு மூணு வருஷத்துக்கு ஒரு முறை போட்டுக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற வேக்சின்னு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஆறு மாதத்துக்கு பிறகு குழந்தைக்கு ஒரே ஒரு டோஸ் போட்டால் போதும், லைஃப் லாங் இம்யூனிட்டி. ஸோ அதை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. மதர்ஸ் ஆர் பேரண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த டைபாய்டு ஊசி கட்டாயம் போடுவீங்களா? உங்களோட குழந்தை மருத்துவர் அணுகி இந்த டைபாய்டு ஊசி முக்கியமாக போடணுமாமே, என் குழந்தைக்கு ஆறு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டு நீங்களாக போட்டுங்க. இந்த கொடிய காய்ச்சல்லேருந்து உங்கள் குழந்தைய நல்லபடியாக காப்பாற்றிங்க. அஃப்கோர்ஸ் மற்ற நோய்களும் தண்ணி மூலயமா பரவக்கூடியது இருக்குது. இந்த காலரா, அமீபியாசிஸு, மஞ்சள் காமாலை, இந்த மாதிரி நோய்களும் வந்து தண்ணி மூலயமா பரவக்கூடியது இருக்குது. ஸோ நம்ம தான் டைபாய்டு ஊசி போட்டுட்டுமே, இனிமேல் தண்ணி வந்து காய்ச்சாமலே குடிக்கலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அப்போது நீங்கள் தண்ணியை காய்ச்சி குடிச்சிங்கன்னா தண்ணி மூலயமா பரவக்கூடிய மற்ற நோய்களையும் நீங்கள் தடுத்துக்கலாம். இதுக்கு வேக்சின் இருக்குது, அதனால் வேக்சின் போட்டுருங்க அப்படின்னு ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன். என்ன நண்பர்களே, நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற உபயோகமுள்ள வீடியோக்கள் உங்களை வந்து உடனே சேரும். மீண்டும் ஒரு உபயோகமுள்ள வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் மருத்துவர் Doctor Ravanan. நன்றி, வணக்கம்.